ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் Rainbow Kitchen வரவேற்கிறேன். செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு வதக்கி அரைச்ச chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக, சிம்பிளாக, அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் காய வச்சுக்கோங்க ஒரு கடாயில். எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் கொஞ்சமாக உங்கள் காரத்துக்கு ஏற்ப வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதை வந்து மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த கடலைப்பருப்பு லேசாக நிறம் மாற ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்ல பெரிய சைஸில் 5 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு 7லேருந்து 8 பல்லு கூட சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பூண்டும் வெங்காயமும் ஒரு நிமிஷத்து வரைக்கும் இந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போது 2 பெரிய சைஸில் தக்காளி பழம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வெந்து மசிஞ்சு குக்காகி வரணும். அப்போ தான் நமக்கு சட்னியோடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். chutney வந்து அந்த தக்காளி வதங்குறதுல தான் அந்த டேஸ்ட்டே வரும். இப்போ தக்காளி வதங்கும் போது இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து வதக்கிக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கி வந்துடும். சட்னியோடைய டேஸ்ட் அப்போ தான் நல்லாயிருக்கும். முழுசு முழுசாக இருக்கக்கூடாது தக்காளி. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படி இடையில இடையில கலந்து விட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். ரொம்ப ரொம்ப கம்மியாக பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் வந்து இல்லாமலும் செய்யலாம். அது தேங்காய் இல்லாமல் செஞ்சால் அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போட்டு செய்யும் போது உங்களுக்கு அது வேறு ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். குவான்டிட்டி, சட்னியோட குவான்டிட்டி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் இல்லாமலும் இதே மாதிரி நீங்கள் செய்யலாம். இப்போ நான் ஒரு 2 சில்லு அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி இதில் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துகிட்டே இருக்குது. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொத்தமல்லி தலையும் நல்லா மண் போக வாஷ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. அந்த காம்பு தண்டு பகுதி இருக்குல்லையா கொத்தமல்லியில், அதையும் சேர்த்து நீங்கள் chutney அரைச்சிங்கன்னா நல்லா ஒரு வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். வெறும் அந்த கொத்தமல்லியில் இலையை மட்டும் போடுறத விட அந்த தண்டு பகுதியும் கொஞ்சம் இருக்க மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இன்னொரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
பாருங்கள், எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சு குக் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்ல ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா திக்கான chutney அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. chutney அரைச்ச பிறகு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆக்கிடாமல் இந்த அளவுக்கு திக்காக இருந்ததுன்னா சுட சுட இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு சூப்பரான செட்டிநாடு ஸ்டைல் வதக்கி அரைச்ச chutney ரெடி ஆயிரும். பாருங்கள், இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.